எம்பெருமானே அற்ப பந்துக்களே, உளன் கண்டாய் நன்னெஞ்சே உத்தமன் என்றும் உளன் கண்டாய், உள்ளுவார் உள்ளத்தும் உளன் கண்டாய், வெள்ளத்தினுள்ளானும் வேங்கடத்து மேயானும் இந்த உள்ளத்தினுள்ளான் என்று எம்பெருமானின் தாளினை பணிந்து அனைவருக்கும் ஆசீர்வாதம். ஸாளக்கிரமத்தை கடித்த குழந்தை. பக்தி என்பது தமிழ் வார்த்தை கிடையாது, சமஸ்கிருத வார்த்தை. ஆழ்வார் பாடல்களிலும் சங்கப் பாடல்களிலும் பக்தி என்ற வார்த்தையே கிடையாது. திருமங்கை ஆழ்வார் பத்திமை என்ற வார்த்தையை உபயோகப்படுத்துகிறார். பத்திமை என்றால் அன்பு, காதல், உண்மையான பக்தி. 1925ஆம் ஆண்டு பிரசுரமான ஒரு தமிழ் அகராதியில் பக்தி ஈக்குவல் டு பத்தி என்று குறிப்பு உள்ளது. பக்தி என்ற சொல்லுக்கும் ஆங்கிலத்தில் மிஸ்டிசம் என்று சொல்வார்கள். பக்தர்கள் மைஸ்டிக்ஸ். மிஸ்டிசிசம் என்பதற்கு ஆங்கில அகராதியில் விளக்கம் இப்படி இருக்கிறது. One who seeks by contemplation or self surrender to attain union with or absorption into the deity, or who believes in spiritual apprehensive of truths beyond the understanding. தமிழில் இறை பொருளிடம் தம்மையே அடைக்கலமாக தந்து பக்தி அல்லது தியானம் மூலம் இறை அனுபவத்தை பெறுபவர் என்றும், சாதாரண அறிவிற்கு அப்பாற்பட்டதாகிய ஆன்மீக உண்மைகளை உணர முற்படுபவர் என்று விளக்கம் சொல்லலாம். நிச்சயம் மேலே சொன்ன ஆங்கிலம் தமிழ் இரண்டு விளக்கமும் 2-3 முறை படித்தால்தான் புரியும். ஆனால் பக்தி அவ்வளோ கஷ்டமில்லை. மேலே சொன்ன இந்த அகராதி விளக்கம் ஏன் கஷ்டமாக இருக்கிறது? நாம் அதை படிக்கிறோம், படித்தவுடன் அதை நம் அறிவு புரிந்து கொள்ள முயல்கிறது. ஆனால் பக்திக்கு அறிவு தேவையில்லை. வேறு என்னதான் தேவை என்று கேட்கலாம். உணர்வு, உணர்வு மட்டும்தான் தேவை. உணர்வு வர நமக்கு தேவை நம்பிக்கை, கேள்வி கேட்காத நம்பிக்கை. முதலில் அறிவு வேறு, உணர்வு வேறு என்பதை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். அறிவில் மலர்வது தத்துவம். தத்துவம் எப்படி வேண்டும் என்றாலும் இருக்கலாம், எப்படி வேண்டாலும் இருக்கலாம். பலர் நிறைய படித்துவிட்டு வறட்டு தத்துவங்களை சொல்வார்கள். பக்தி கலக்காத தத்துவங்கள் வெறும் வேதாந்தங்கள், ஒன்றுக்கும் பயன்படாது. நிறைய படித்துவிட்டால் கடவுள் இருக்கிறாரா என்று கூட சந்தேகம் கேட்க தோன்றும். பக்தியை புரிந்து கொள்ள அறிவு தேவை, ஆனால் பக்திக்கு அறிவு தேவையில்லை.
ஸ்ரீபாஷ்யம், கீதாபாஷ்யம், பிரபந்தங்கள் என்று பலவற்றையும் படித்து தெரிந்து கொள்ள வேண்டியது ஒன்றுதான். பிரம்மத்தை பரம்பொருளை அடைய கர்மயோகம் ஞானயோகம் காட்டிலும் பக்தியோகமே எளிமையான வழி. முற்றிய பக்தியே ஞானம் என்பது ஸ்ரீ வைஷ்ணவத்தின் அடிப்படை கொள்கை. பக்தி என்பது என்ன? கேள்வி கேட்காத நம்பிக்கை உருவாக என்ன செய்ய வேண்டும்? ஒரே வழிதான் இருக்கிறது. நாம் அவனிடம் பக்தி கொள்ள வேண்டும். அதற்கு அவன் அருள் வேண்டும். அவன் அருளின்றி அவனுக்கு பக்தியை செலுத்த கூட நம்மால் முடியாது. உயர்வர உயர்நலம் உடையவன் எவனவன், மயர்வர மதி நலம் அருளினன் எவனவன். இதில் இரண்டாவது வரியை பாருங்கள். மயர்வு அற மதி நலம் அருளினன் எவன் அவன் என்கிறார். அதாவது அவன் அருளினால் தான் பக்தி கிடைக்கும் என்கிறார். திட நம்பிக்கை என்பது பக்தியில் மிக முக்கியமானது. இந்த திட நம்பிக்கையை சிலர் குருட்டு நம்பிக்கை, மூட நம்பிக்கை என்று சொல்வார்கள். இருந்துவிட்டு போகட்டுமே. சின்ன குழந்தையை பெருமாள் பிரசாதம் சாப்பிட கதை சொல்லும்போது கவனித்து பாருங்கள், அதை கேள்வி கேட்காமலே அப்படியே நம்பும். அதுவே அதுக்கு கொஞ்சம் வயசான பிறகு கம்ப்யூட்டர் மவுஸ் உபயோகப்படுத்தும் போது அது கேட்கக்கூடிய கேள்வியாகப்பட்டது. சொல்லி பாருங்கள், குழந்தை பிரசாதம் கொடுத்ததை பெருமாள் சாப்பிட்டாரா என்று சின்ன சந்தேகம் வந்தது. கேள்வி கேட்க ஆரம்பிக்கும். இதனால்தான் இந்த மாதிரி கதைகள் எல்லாம் குழந்தைகளை பக்தி கதைகள் என்று முத்திரை குத்தி ஃபேண்டசி வகையில் ஹாரி பாட்டுடன் சேர்த்து விடுகிறோம். சரி, ஏதெல்லாம் பக்தி? ஒன்பது விதமான பக்தி இருக்கிறது என்கிறார்கள். அர்ச்சனை செய்வது, பூ சமர்ப்பிப்பது, பாசுரம் செய்விப்பது, ஆலவட்டம் வீசுவது, கோலமிடுதல், முழுகுதல், திருவிளக்கேற்றுதல், பிரதட்சணம், ததியாராதனம், நமஸ்கரித்தல், பெருமாளை நண்பனாக பாவித்தல் என்று இவை எல்லாமே பக்தி தான். காலை மாலை கமல மலர் இட்டு நீர் வேலை மோதும் மதில் சூழ் திருக்கண்ணபுரத்து ஆளின் மேல் ஆள் அமர்ந்தான் அடி இணைகளே திருவாய்மொழி என்கிறார் நம்மாழ்வார். காலையும் மாலையும் தாமரைப்பூவை சமர்ப்பித்து நீங்கள் உங்கள் பாவம் தொலையும்படி வணங்குகிறோம் என்கிறார். அது அந்த பக்தி சுலபம். ஸ்ரீ உடையவர் காலத்தில் ஸ்ரீரங்கத்தில் குழந்தைகள் தெருவில் விளையாடி கொண்டிருந்த போது பெரியபெருமாளின் சயன திருக்கோலத்தை கோடுகளால் வரைந்து மண் குவியுங்கள், மண் குவியல்கள் கொண்டு மண்பாண்டங்கள் நீள்மதில் சூழ் திருவரங்கமாக மானசீகமாக உருவாக்கி நீதான் அர்ச்சகர், நீதான் அரையர் என்று விளையாடிக்கொண்டு ஈரமணவை கொட்டாங்குச்சியில் எடுத்து பெருமாளுக்கு அமுது செய்வது போல காட்டி அர்ச்சகர்கள் அழைப்பது போன்றே அருளப்பட்டு திருப்பாவை என்றெல்லாம் சிறுவர்கள் இதையெல்லாம் பார்த்து கொண்டு இருந்து ஸ்ரீ ராமானுஜர் அங்கே பெருமாள் எழுந்திருப்பதை அதாக நினைத்தார். சிறுவர்களின் பாகவத கோஷ்டியில் தாமும் சேர்ந்து கொண்டு தன் திரிதண்டத்துடன் கீழே சாஷ்டாங்கமாக சேவித்தார். சிறுவர்கள் கொடுத்த மணல் பிரசாதத்தையும் ஏற்றுக்கொண்டார். ஸ்ரீபாஷ்யம், கீதா பாஷ்யம், திருவாய்மொழி, திருப்பாவை என்று கரைத்து குளித்தவர் கேட்கார் கேள்வி கேட்காத பக்தி. இந்த படத்தில் இருக்கும் குழந்தையை பாருங்கள். ஒரு தட்டு ஸ்டாண்டு, தட்டை சொருகும் இடத்தில் பெருமாள் படம், அதன் மீது சின்ன துளசி, இடது கையில் மணி, வலது கையில் கற்பூரஹாரத்தி. நாளடைவில் அந்த படம் தொலைந்து போய்விட்டது, நரசிம்மர் படம். அந்த குழந்தை விபரீத ஆசை கொண்டு வந்தது. பாட்டி தினம் சேவிக்கும் போது அந்த பன்னீர் திராட்சை போல இருக்கும் சாலிகிராம மூர்த்தியை கடித்து பார்க்க வேண்டும் என்று தினமும் பாட்டியிடம் கேட்டுக்கொண்டிருக்கும். பாட்டி, இது என்ன சாலக்கிரமம்டா, நான் தொட்டு பார்க்கலாமா, நீ குளித்து தொடு என்றாள். குளித்துவிட்டு தொட்டு பார்த்தால் கையில் எடுத்தது. பாட்டி, திராட்சை மாதிரி இருக்கு, கடிச்சு பார்க்கட்டா, வாயெல்லாம் வைக்கக்கூடாது, அது பெருமாள். ஒரு வாட்டி பாட்டி அப்புறம் அலம்பி வச்சிடலாம், தினம் கேட்கிறது என்று பாட்டி ஒரு நாள் சரி ஒரு தடவை தான், இன்றைக்கி மட்டும்தான் என்று சொன்னவுடன் சால கிராமத்தில் வாயில் கடித்து அந்த குழந்தை ரொம்ப ஹார்டாக இருக்குது என்று பெட்டியில் வைத்து விட்டது. இதிலிருந்து என்ன தெரியுது? பக்தின்னு ஒன்று இருந்தால் போதும் இருக்குது. பக்திக்கு தேவையான ஸ்ரத்தை. அந்த ஸ்ரத்தையில் கேள்வி கேட்காத, எதை சொன்னாலும் பிளைண்டாக அக்செப்ட் பண்ணிக்கிற ஒரு பக்தி. அதைத்தான் இந்த பகுதியில் கூறப்பட்டு சாலகிராமத்தை திராட்சை என்று நினைத்து அந்த குழந்தை கடித்து பின்பு அது திராட்சை இல்லை என்று தெரிந்து கொண்டது. இதை நாம் புரிந்து கொண்டு நாமும் புரிந்து கொண்டவர்களாக வாழ வேண்டும். அர்ச்சனை செய்வதற்கு முன்பு தட்டை நீட்டி தொட்டு கும்பிடுவது ஏன்? அர்ச்சனை என்றால் என்ன? அர்ச்சனை என்றால் அர்ச்சிப்பது என பொருள். கோயில் சென்று ஒருவர் தனது கோத்திரம், பெயர், நட்சத்திரத்தை கூறி சங்கல்பம் செய்து இறைவனை அர்ச்சனை செய்து வழிபட்டு தங்கள் கோரிக்கைகளை நிறைவேற்றிக் கொள்கிறார்கள். ஒருவருக்கு இந்த இடத்தில் இந்த காலத்தில் இப்படி வேண்டுதலை முன்னிட்டு இன்ன பூஜை செய்யப்படுகிறது என்று சொல்லி பூஜை செய்வதே சங்கல்பமாகும்.
இப்படியான சங்கல்பத்தின் பொருட்டே அர்ச்சகனை தட்டை தொட்டு கும்பிட சொல்வார்கள். அர்ச்சனை செய்வது இறைவனுக்கு நன்றி செலுத்தும் வகையில் இருக்கலாம், அல்லது வாழ்வில் இன்னும் மேம்பட இறைவனை வேண்டுகொள்வதாக இருக்கலாம். துன்பங்களை தாங்கும் மன உறுதி கேட்கலாம். கோயிலில் அர்ச்சனை செய்வது வீட்டில் பூஜை செய்வதை காட்டிலும் சக்தி வாய்ந்தது. அங்கிருக்கும் தெய்வம் மந்திர உச்சாரணங்களாலும் பூஜை வழிபாடுகளாலும் மிகவும் சக்தி பெற்றதாக திகழ்கிறது. ஆலயங்களில் பக்தர்கள் தனித்தனியாக அர்ச்சனை செய்வது ரொம்பவும் செய்வது காமிய பூஜையாகும். அதாவது நான் ஒன்றை வேண்டிக் கொண்டு நம்முடைய பிரார்த்தனைக்கு கடவுளிடம் சமர்ப்பிப்பதே காமிய பூஜை. சுவாமியின் பெயரில் அர்ச்சனை செய்யக்கூடாது. தாங்கள் தனியாக ஆலயத்திற்கு சென்று வழிபட்டாலும் கூட்டத்துடன் சேர்ந்து வழிபட்டாலும் இறைவனின் அருள் அனைத்து ஜீவராசிகளுக்கும் நன்மையே செய்யும். அதன் பொருட்டு ஆலயங்களில் அர்ச்சகர் பெருமக்களால் ஆகம முறைப்படி இன்றளவும் பூஜை நடைபெற்று வருகின்றது. அவர்கள் அனுதினமும் சங்கம் செய்து கொண்டுதான் பூஜைகள் தொடங்குவார்கள். கோயிலுக்கு வரும் பக்தர்கள் அர்ச்சனை செய்ய விரும்பினால் தட்டிலுள்ள புஷ்பத்தையோ குங்குமத்தையோ அவர்களின் பெயர் நட்சத்திரங்களை கூடி தொடச் சொல்வது மரபு. இந்த செயல் ஒரு ஆத்ம தொடர்பை ஏற்படுத்தும் அற்புதமான செயல்பாடாக கருதப்படுகிறது. சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். புரிந்து கொள்வோம், புரிந்து நடந்து கொள்வோம் என்று கூறிக்கொண்டு ராமானுஜன் திவ்ய திருவடிகளே சரணம்.